அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 35 முதலாவது வசனம், வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடு வெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை. எது செழிக்குமா? வனாந்தரம், வறட்சியான நிலம், இவை ரெண்டுமே சந்தோஷப்படுமா. அதே போல கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல என்ன செய்யுமா? அந்த பாலை நிலம் எப்படி இருக்குமா? புஷ்பத்தை போல செழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது இயற்கையிலேயே இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்தை போல தான் இருக்கும். எப்படி இந்த ரெண்டும் சாத்தியம் என்றால் இது ஒரு அதிசயம்தான். அப்போ அதாவது இயற்கையில சாத்தியப்படாத ஒன்று சாத்தியமாச்சுன்னா அது அதிசயம் தானே. அப்போ இந்த வசனம் எதை சொல்லுகிறது? ஆண்டவர் செய்யக்கூடிய ஒரு அதிசயத்தை தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. அப்போ இந்த வாரத்தின் முதல் நாள் கர்த்தர் நம்மோடு பேசுகிற தூது என்னன்னா, இப்படிப்பட்ட இயற்கையில ஒரு அதிசயத்தை செய்யக்கூடிய ஒரு வல்லமை உள்ள ஒரு கடவுள் நான். அப்போ இன்றைக்கு என்னை தேடி வருகிற உன் வாழ்க்கையில என்னால் ஒரு அதிசயத்தை செய்ய முடியாதா? அப்போ உங்க வாழ்க்கை இன்றைக்கு ஒருவேளை வறட்சியாக இருந்திருக்கலாம். எந்த விதத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு வறட்சி, குடும்பத்தில், செய்யக்கூடிய வேலைகளில், ஊழியத்தில், பிஸ்னஸில், எந்த விஷயத்துலையும் படிப்பு முதற்கொண்டு ஒரு வறட்சியை போல உங்களுக்கு இன்றைக்கு உங்கள் மனசுக்கு தெரியுது, கண்ணில் தெரியுது. அது இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு அப்படிப்பட்ட பாதிப்புக்குட்பட்ட உங்களோடு கர்த்தர் பேசுகிற நல்வார்த்தை என்னன்னா, அப்படிப்பட்ட பாலை நிலத்தையே நான் புஷ்பத்தை போல செழிக்க வைக்கிறேன் அப்படின்னா, என் பிள்ளை நீ, என்னை ஆராதிக்க வந்திருக்கிற ஒரு பிள்ளை நீ, உன்னை உன் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துலையெல்லாம் ஒரு வறட்சி காணப்படுகிறதோ அந்த இடத்துலையெல்லாம் பூத்து குலுங்குகிற ஒரு செழிப்பை என்னால் தர முடியாதா? நிச்சயமாக நான் உனக்கு தருவேன் என்று நமக்கு உணர்த்துகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் பலவிதமான தோல்விகளோடு அவமானத்தோடு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தை, எனக்கு எல்லாமே நல்லா நடக்கட்டும் அப்புறம் நான் சர்ச்சுக்கு போகிறேன் என்பதல்ல. எந்த காரியமே எனக்கு நடக்கலை, எல்லா வழிகளுமே அடைக்கப்பட்டிருக்கிறது, எந்த விதத்திலும் எனக்கு பலனே இல்லை என்று சொல்கிறீங்களே, அப்படிப்பட்ட நபர்கள் அப்படிப்பட்ட நிலையிலே புறப்பட்டு வாங்களேன். அப்படி வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வனாந்தர வாழ்க்கை செழிப்படையும். பாலைவனமாக இருக்கிற உங்கள் வாழ்க்கை புஷ்பத்தை போல பூத்து குலுங்குகிற அனுபவத்துக்குள்ளே ஆண்டவர் நிச்சயமாய் கொண்டு வருவார். ஒரே ஒரு காரியம், இந்த வாரத்தின் முதல் நாள் இந்த நாள் எனக்கு முதலாவது ஆண்டவரை தேடணும், அவரை ஆராதிக்கணும் என்ற ஒரே ஒரு மனநிலையோடு வைராக்கியத்தோடு புறப்பட்டு போனீங்கன்னா நீங்கள் திரும்பி வரும்போது சாதாரணமாக வரமாட்டீங்க. நிச்சயமாக பல விதங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் ஒரு திருப்பு முனையோடு தான் திரும்பி வருவீங்க. இந்த வார்த்தையை நம்பி போங்க. நான் இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்க போகிறேன், என் வாழ்க்கை செழிக்கும், என் வாழ்க்கை பூத்து குலுங்கும் என்றதான ஒரு சிந்தையோடு போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் நடந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்றமே கிடையாது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த வாரத்தின் முதல் நாள் எங்களுக்கு நீர் கொடுத்த நல்வார்த்தைக்காக நன்றியப்பா. எங்கள் வாழ்க்கையை எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய வனாந்தரமான ஆண்டவரே பாலை நிலமான ஒரு சூழ்நிலையை கர்த்தாவே மாற்றி பூத்து குலுங்குகிற அனுபவத்தை இந்த வாரத்தின் முதல் நாள் எங்களுக்கு தருகிறீர். உம்மை ஆராதிக்க வருகிற இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் எடுக்கிற தீர்மானத்தில் கர்த்தரின் வலதுகரம் செயல்படுகிறது. செழிப்பாய் வாழ வைக்க போறீங்க, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற போறீங்க. அப்படிப்பட்ட நல்வாழ்வை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய ஆலயத்துக்கு போங்க, உங்களுக்கு ஒரு செழிப்பு காத்திருக்கிறது. ஆமென். நன்றி.